பிரஸ்ட் கன்சர்வேஷனுக்கும் ஃபுல் மார்பகத்தையும் எடுக்கிறாங்கல்ல, ஸோ அந்த ரெண்டு ட்ரீட்மெண்ட்டுக்கும் என்ன மேம் டிஃப்ரென்ஸ் இருக்குது?
ஸோ ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்ம வந்து பிரெஸ்ட் கன்சர்வேஷனை பார்த்துக்கலாம். ஒன்று, மார்பகத்தை நம்ம ப்ரிசர்வ் பண்ணலாம். ஸோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து இப்போ வந்து அகைன் பார்த்தீங்கன்னா நான் 50 வயசு, 60 வயசு, 70 வயசு, 80 வயசு விமனுக்கு கூட வந்து breast cancer வரும். பட் நீங்கள் வந்து நம்ப மாட்டீங்க, even 85 year old women wants her breast to get conserved. அதாவது அவங்களோட மார்பகத்தை ஃபுல்லாக எடுக்கிறதுல விருப்பம் கிடையாது. ஏன்னா இது வந்து அவங்களோட ரைட்டு, என்னோட பாடியில் ஒரு அங்கமாக இருக்குது, அதை வந்து ஃபுல்லாக ஏன் எடுக்கணும், எடுக்கிறதுக்கான ஆப்ஷன் வந்து கட்டியை மட்டும் எடுக்கிற ஆப்ஷன் இருந்தால் அது பண்ணுங்க அப்படின்னு தான் ப்ரிஃபர் பண்ணுறாங்க. ஸோ ஒன்று என்னென்னா சர்ஜரியோட டியூரேஷன் குறையும். ஏன்னா பிரெஸ்ட் கன்சர்வேஷன் சர்ஜரின்றது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன சர்ஜரி ப்ளஸ் கூட அக்குள் நெறிக்கட்டி பண்ணுறது.
ம்.
ஃபுல் மார்பகத்தை எடுக்கிறது வந்து கொஞ்சம் பெரிய சர்ஜரி, ஓகேங்களா? ஸோ அது ஒரு அட்வான்டேஜ். சர்ஜரி வந்து இது கொஞ்சம் சின்ன சர்ஜரி, ஸோ டிஸ்சார்ஜ் டைம் வந்து கொஞ்சம் இதுவாகும். ரெண்டாவது ஆர்கன், அதாவது அந்த பிரெஸ்ட்டை வந்து அவங்களுக்கு ப்ரிசர்வேஷனாக இருக்கும். அதனால ஃப்யூச்சரில் அவங்களுக்கு சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளம் இல்லை வெளியே சோஷியலாக, அதாவது கல்யாணத்தில் இது பண்ணும்போது நமக்கு ஒன்று இல்லையே அப்படிங்கிற ஒரு இஷ்யூ வந்து வராது.
ஓகே. ம்.
ரெண்டாவது அது. மூணாவது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ யூஸ்வலி ஒரு நிறைய பெரிய அளவில் பிரெஸ்ட் இருக்கவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மார்பகத்தை எடுத்துட்டோம் அப்படின்னா பிற்காலத்தில் வந்து அவங்களுக்கு முதுகு வலி, க்ரானிக்காக ஷோல்டர் பெயின் அந்த மாதிரிலாம் வரும். ஸோ பிரெஸ்ட் கன்சர்வேஷன் தெரப்பியில் அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் எதுவுமே இருக்காது. ஸோ ஒன்லி திங் என்னென்னா நம்ம ரொம்ப ஏர்லி ஸ்டேஜ் டிசீஸில் இருக்கவங்களுக்கு பிரெஸ்ட் கன்சர்வேஷன் சர்ஜரி பண்ணால் அவங்களுக்கு ரேடியேஷன் கண்டிப்பாக கொடுக்கணும்.
ம்.
பட் வேறஸ் ஃபுல் மார்பகம் எடுத்துட்டாங்க அப்படின்னா அது ஏர்லி ஸ்டேஜில் தான் இருக்குது, நெறிக்கட்டுக்கெலாம் பரவலை அப்படின்னா அவங்களுக்கு ரேடியேஷனை அவாய்ட் பண்ணிக்கலாம்.
ஓகே.
அந்த ஒரு டிஃப்ரென்ஸ் தான் ரெண்டுத்துக்குமே இருக்குமே ஒழிய அவுட்கம் வைஸோ இல்லை வேறு எந்த ஒரு இதுவுமே கிடையாது. அகைன் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஈவன் ரேடியேஷன் கூட பார்த்தீங்கன்னா சைடு எஃபெக்ட்ஸ்லாம் இல்லாமல் டெலிவர் பண்ணுற மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கனால நிறைய பேர் வந்து இந்த பிரெஸ்ட் கன்சர்வேஷன் தெரப்பியை ப்ரிஃபர் பண்ணுறாங்க.
ம்.
ஸோ அன்லெஸ் சில பேர்த்துக்கு வந்து இது வந்து அந்த மித்துனால வேணான்னு சொல்கிறது ஒழிய ஒன்ஸ் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிட்டோம் அப்படின்னா அதை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறாங்க.
ஓகே.